ஃபீமேல்ல மேலு.
மேல். ஓகே.
திருவிழா நல்லா சிறப்பாக நடக்குங்க.
சரிங்க.
இப்போ கூட்டம் கம்மி, புதன்கிழமை சரியான கூட்டம், உள்ள நுழைய முடியாதுங்க.
பணத்துக்கு தர மாட்டேன்.
சந்தோஷம் முதல்ல
சந்தோஷமா தரேன்.
இது குதிரைக்கு தேவையான பொருள், மாட்டுக்கு தேவையான பொருள்.
இது கண்ணு போட்ட மாடுங்களா?
ஆமாங்க, ஒரு ஈத்து போட்ட மாடுங்க, ரெண்டு.
அப்படியா?
ஆமாங்க.
பாருங்க, கண்ணு குட்டி மாதிரி தான் இருக்கு.
அஞ்சு ஊர் ஜாத்திரை இது, அஞ்சு ஊரு. இது நல்லா இருக்குங்க ஜாத்திரை. எல்லாம் பெரிய மாடு இருக்குங்க.
தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய சந்தை இது. மாட்டு சந்தை, குதிரை சந்தை.
ம்.
கும்பிட்டு போடுங்கன்னு சொல்றேன்ல, நான் சொல்றேன்ல, போடு.
மகாராஷ்டிரா கொண்டு போய் லட்சம் ரூபா முதல்ல ஆகும்.
இருபத்தி நாலாயிரம் கட்டு.
ரெண்டு ஒட்டம் வந்துருக்குதுங்க.
இது இருக்கிறதுலையே தமிழ்நாட்டிலேயே பெரிய சந்தைங்க. எல்லாருமே பெண்கள், குழந்தைங்க எல்லாருமே வந்து.
நாற்பது வருஷமா நான் வந்துட்டு இருக்கிற இந்த குருநாத சுவாமி திருக்கோவிலுக்கு.
இந்த கண்ணு தான் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் முடிஞ்சிருக்கு.
இது ஒரு எழுபது ரூபா சொன்னால் ஒரு அறுபது ரூபாய்க்கு தள்ளுவோம்னா.
அறுபது ரூபானா கொடுத்துடலாம்.
ஆனால் மெட்டிலே நமக்கு ஒரு ஐம்பது ரூபா போகுது, ஒரு பத்து ரூபா கூலி கிடைக்கும்.
அப்படிங்களா?
இப்போ நான் ஆயிரம் ரெண்டாயிரம் சிந்தியெல்லாம் கேட்கல, ஆளி மணி பணம்.
தமிழ்நாட்டிலும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்க்க முடியாது, எங்கேயுமே பார்க்க முடியாது.
எங்கேயுமே பார்க்க முடியாது.
இந்த குதிரை மாடு ராஜஸ்தான், ஆந்திரா, கர்நாடகா எல்லா மாநிலத்திலிருந்து வருவாங்க.
அப்படியா? காங்கேயம் குட்டை பாருங்க, காலு குட்டையா இருக்கு.
நானும் வாங்கினு தயாரிச்சுட்டு வந்து என்ற மாட்டுங்கன்னா ஓட்டுது, அதை மட்டும் சொல்லுவாங்க.
வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் விஜய். இன்னைக்கு நம்ம குருநாத சுவாமி கோயில் திருவிழாவில் நடந்துட்டு இருக்கிற மாட்டு சந்தையை பத்தி தாங்க பார்க்க போறோம்.
பிரியமானது தமிழ்நாட்டில் இது ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை.
நிறைய வியாபாரிகள்கிட்டையும் மக்கள்கிட்டையும் பேசியிருக்கோம்.
பசுமை வாய்ந்த இந்த உலகில் பசுமாடுகள் இங்கு நிறைந்து விற்கப்படும், வாங்கப்படும்.
இந்த கோவில் திருவிழாவில் நடக்கிற மாட்டு சந்தையில என்னென்ன ரக மாடுகள் என்னென்ன விலைக்கு போயிட்டு இருக்கு, வியாபாரிகள் எங்கிறதெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, மக்கள் எப்படி ஆர்வமா இந்த மாட்டை வாங்குறதுக்காக மாட்டை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தோழர்களே வணக்கம்.
வணக்கம்ண்ணா, இது Anthiyur Gurunadhasamy கோயில் தேர் திருவிழாங்க.
சரிங்க.
திப்பு சுல்தான் ராஜா காலத்துலேருந்து வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வருஷமாக வந்து மாபெரும் குதிரை சந்தை மாட்டு சந்தை நடைபெற்றிருக்குதுங்க.
அப்படிங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, குஜராத், ராஜஸ்தான் இங்கேருந்தெல்லாம் வந்து குதிரைகள் வருதுங்க. இதே வந்து மாடுகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளாவிலேருந்து மூணு மாநிலத்திலேருந்து மாடுகள் வருதுங்க.
சரிங்க.
காங்கேய இனத்தை சேர்ந்த மாடுகள் வருதுங்க.
சரிங்க.
லம்பாடி இனத்தை சேர்ந்த மாடுகள் வருதுங்க. மற்றபடி தஞ்சாவூர் குட்டைங்க இது மாதிரி வருது. தாங் காங்கேய இனம் வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து ஒரு மேஜர் ரோலாக இருக்குதுங்க.
சரிங்க.
இங்கே வந்து விற்கிறக்காக நிறைய வியாபாரிகள் மாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்களாம் பத்தொம்பது உருப்படி கொண்டு வந்திருக்கிறோமுங்க.
காங்கை இனத்தை சேர்ந்த காரி, மயிலா, செவலை, காராம்பஸ் இந்த மாதிரியான ரகங்கள் வந்திருக்குதுங்க. காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், கன்று மாடுகள், உழவு மாடுகள், ஜோடி எருதுகள், இந்த மாதிரியான வளர்ப்பு கன்றுகள் இதெல்லாம் வந்து வந்திருக்குதுங்க சந்தைக்கு. சந்தை வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு தொடங்குதுங்க. போன ஞாயிற்றுக்கிழமை, நேற்று ஞாயிற்றுக்கிழமை தொடங்குது, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சந்தை இருக்குங்க. மக்கள் கூட்டம் வந்து புதன்கிழமையிலேருந்து இருக்குங்க. புதன்கிழமையிலேருந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். வியாபாரம் வந்து ஓரளவுக்கு அப்படியே ஆரம்பிச்சிருக்குதுங்க. இப்போ தான் இந்த மழையினால கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறு ஆயிடுதுங்க. இதோட மழை இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஒரு மாதிரியா மக்கள் கூட்டம் இருக்குங்க, வியாபாரம் இருக்கும். எதிர்பார்த்த விட மாட்டு கூட்டம் வந்து கம்மி தானுங்க. இப்போ காங்கேய இனத்தை சேர்ந்த மாடுகளாக வந்து அழிஞ்சிட்டு வந்திருக்கிறதுனால இப்போ வந்து எதிர்பார்த்த விட வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு பாருங்க. இனி நாளை மக்காலேருந்து குதிரைகள்லாம் வரக்கு இருக்குதுங்க.
இது பாரம்பரியமானது தமிழ்நாட்டில் இது ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு பண்டிகைங்க. இது வந்து பத்து நாளாக நல்லா நடக்குங்க. நல்லா வெளியூர்ல இருந்தெல்லாம் மக்கள் எல்லாம் வந்து திருவிழா எல்லாம் கொண்டாடுவாங்க. நல்லா தூரிய சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல இடங்க. மலை பிரதேசம் இருக்கிறதுனால கிளைமேட்டும் நல்லா இருக்குங்க.
சரி, நன்றி. என்னென்ன ரகம் மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
பருகூர் மலைக்கன்று இருக்குது.
சரிங்க.
மரளிக்கன்று இருக்குது, நாட்டுக்காளை இருக்குது.
சரிங்க.
இந்த மூணு ஐட்டம் கொண்டு வந்திருக்கிறோம்.
மூணு ஐட்டம். எங்கேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் Anthiyur தாங்க.
Anthiyur தான்.
Anthiyur சின்னத்தம்பிப்பாளையங்க.
சின்னத்தம்பிப்பாளையங்களா?
தாசூர்.
சரி. மாடு வாங்கணும், கன்று வாங்கணும்னா உங்ககிட்ட அங்கே வந்தால், சின்னத்தம்பிப்பாளையம் வந்தால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம்.
நம்பர் சொல்லுங்கள், கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு.
இது என்ன கண்ணுங்கண்ணா?
இது வந்து பருகூர் மலைக்கண்ணுங்க.
ம். எவ்வளோ வருதுங்க?
இது வந்து பாஞ்சு ரூபா வருதுங்க.
பதினஞ்சு ரூபா.
ஆமாங்க. இது ரேஸ் கோட்டலாங்க, ஜல்லிக்கட்டுக்கு விடலாம்.
ஜல்லிக்கட்டு அப்படிங்களா?
ஜல்லிக்கட்டுக்கு அருமையான கண்ணுங்க. ஆமாங்க.
ஓ, இதுங்கண்ணா?
அது வந்து மரளி கண்ணுங்க.
மரளி கண்ணு.
ஆமாங்க.
ஆ,
நல்லா குதிரை மாதிரி இருக்கும்.
குதிரை மாதிரியே இருக்கும்.
ஆமாம். இது நல்லா மாட்டு வண்டி சவாரிக்கு, ரேக்லா ரேஸ்க்கெல்லாம் நல்ல கண்ணுங்க.
மாட்டு வண்டி சவாரி,
இது கெடாரி கண்ணுங்க.
இது கெடாரி கண்ணுங்களா?
ஆமாங்க. இது பருகூர் மலைக்கண்ணு தாங்க.
அப்படிங்களா?
சின்னதுல இருந்து நாங்கள் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
அப்படிங்களா?
இது ரெண்டுங்க.
எவ்வளோ வருதுங்க?
இது வந்து பதினேழாயிரம் வருதுங்க.
இது? ஆ அது ஆ காங்கையும் காளை.
ஆமாங்க. அது காங்கையும் காளைங்க.
அது எவ்வளோ வருதுங்கண்ணா?
அது வந்து முப்பதாயிரம் வருதுங்க.
முப்பதாயிரம்.
ஆமாங்க.
இது மாதிரி இது குதிரைக்கு தேவையான பொருள், மாட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
நம்மகிட்ட இருக்கு.
டாக்கு தேவையான பொருள் இருக்குது. அதிகம் ஹோல்சேல், ரெண்டாவது சில்லறை.
இது வந்து கழுத்து செயினுங்களா? ஓகேங்க. பாருங்க, இதான் குதிரைக்கு வந்து கழுத்துல போடுற கழுத்து செயினுன்னு சொல்றாரு ஐயா. இதுங்க
மாட்டு கழுத்துக்கு.
மாட்டு கழுத்துங்களா? கருப்பு கவுரு. ஆ, சங்கோட இருக்கு பாருங்க.
இந்த பூ கொஞ்சம் வந்து மாட்டு கொம்புக்கு.
இது பூ கொஞ்சங்களா?
ஆமா.
ம். மாட்டு கொம்புல சுத்துறது.
கொம்புல சுத்துறது.
ஓகே ஓகே. இதுங்க?
அது கண்ணுக்குட்டி கழுத்துக்கு.
கண்ணுக்குட்டி கழுத்துக்கு பாருங்க, கட்டி விட்டா
சவுண்டு
சவுண்ட் வரும். எங்கேயாவது போச்சுன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். இதுங்களா? இது வந்து மாட்டு கழுத்துக்கு. ஆ, இது வந்து ஜல்லிக்கட்டு காளை. ஓகே ஓகேங்க. இதுங்க?
குதிரை கழுத்து கட்டுறது. ஓகே ஓகேங்க. இந்த பெல்ட் எல்லாம் வந்து நாய் டாக் பெல்ட். ஓகே. இந்த கயிறு இதெல்லாம் கோழிக்கு. ஆ கோழி. ஓகேங்க. இது வந்து மாட்டு கழுத்துக்கு நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, ஆட்டுக்குட்டிக்கு கட்டுறது போல். இதெல்லாம் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
Nine eight nine four double five eight four nine five.
ah ம் ம் Okay. Rocky பாய் பாருங்க, திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்பெஷல் ஹுசேன் பாய் பிரியாணி கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க குருநாத சுவாமி கோயிலில். பாய் உங்கள் பேர் சொல்லுங்கள் பாரு.
பாஷா.
இப்போ எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து வந்துருக்கோம்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்துருக்கீங்க. இப்போ என்ன செய்ய போகிறீங்க இந்த கடையில்?
Chicken biryani, chicken sixty five.
C ஆ ஹுசேன் பாய்.
ஹுசேனுங்க, திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க
தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய சந்தை இது.
சரிங்க.
மாட்டு சந்தை, குதிரை சந்தை, இது எல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து நாலா பக்கம் வந்து சேர்ற கூட்டம் இது.
ம் ம் சரி சரிங்க.
புரியுதுங்களா?
ம்
எந்த இதுலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு சந்தை நடக்காது.
ம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சந்தை.
தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சந்தை இதுங்க இது. ஆமாங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன், இப்போ வந்திருக்கேன்.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தான் வரீங்க?
இப்போ தான் வந்திருக்கேன்.
இப்போ தான் வந்திருக்கீங்க. ஓ ஓகேங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்.
அப்போ எப்படி இருந்துச்சு ஃபெஸ்டிவல், இப்போ எப்படி இருக்கு?
அப்போது இருந்த சந்தை வேறு, இப்போ இருந்த சந்தை வேறு. ரொம்ப ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆ ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஆ இப்போ பெருசாகிடுச்சு இல்லைங்களா?
ஆமாங்க, ரொம்ப பெருசாயிடுச்சு.
ஐயா, நம்ம ஊர் சொந்த ஊர் குமாரபாளையம். நாற்பது வருஷமா நான் வந்துட்டு இருக்கிற இந்த குருநாத சுவாமி திருக்கோவிலுக்கு.
சரிங்க.
எங்க தாத்தா, எங்க அப்பா எல்லாமே எங்களுக்கு இந்த தொழில் தான்.
ம் சரிங்க
நாங்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா குதிரை வண்டி ஓட்டி அந்த பணத்துல நாங்க வகுத்த கழுவி இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறோம்.
சரிங்க. ம் சரிங்க சரிங்க.
இது லேக்கலா பற்ற.
இதுங்களா ரேஸ் பற்ற?
ஆமா, ரேஸ் பற்ற. இந்த வருஷம் நான் வருஷ வருஷம் குருநாதன் கோயிலுக்கு கொண்டாடுறேன்.
சரிங்க சரிங்க.
ரைட்டுங்களா? ஒரு வண்டியின் விலை இருபத்தையாயிரம் ரூபாய்.
இருபத்தையாயிரம் ரூபா சரிங்க சரிங்க.
ஒரு வண்டியின் விலை. உலக புகழ் பெற்றது. இது திருச்சி பொன்னுச்சாமி ஆஞ்சாம் போட்ட பற்றைங்க.
ஆ ஆ ம் அப்படிங்களா?
ஆமா, அங்கிருந்து அவர்கிட்ட இருந்து ஒன்றரை மாசமா அவர்கிட்ட வேலை செஞ்சு அவர் நம்மளுக்கு நம்ம பாட்டுக்கு இதை கொடுத்துருக்கிறார்.
அங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க. சரிங்க சரிங்க. அப்படிங்களா?
ஆமா, ஒரு பற்றையோட விலை இருபத்தையாயிரம் ரூபாய் மட்டுமே.
சரிங்க.
சரணாபுரம் வர்றேங்க. கட்டின சரணாபுரம் கட்டினேம்புலேருந்து வர்றேங்க.
ஜனடாபுரத்தில் வரீங்க? கட்டிநாயக்கம்பட்டி.
ஆமாங்க.
ஆ சரிங்க. எத்தனை வருஷமாக அந்த திருவிழா வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க.
இது இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க.
இருபது வருஷம் நான் வந்தேங்க.
பண்டிகை வந்து புதன்கிழமை தானே, என்னைக்கே வந்தீங்க?
நாங்கள் வந்து கடை கொண்டு வந்தோம்.
கெடா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆக்கி சாப்பிட்டு பாட்டு போனோம்.
அப்படியா?
வண்டிக்கு ஒரு புதன்கிழம வருவோங்க.
அப்படிங்களா? சரி சரி.
புதன்கிழம வருவோங்க.
புதன்கிழமை வருவீங்க.
புதன்கிழம வருவோங்க. திருவிழா நல்லா சிறப்பாக நடக்குங்க.
சரிங்க.
இப்போ கூட்டம் கம்மி.
இந்த
புதன்கிழமை சரியான கூட்டம், உள்ள நுழைய முடியாதுங்க.
வேறு ரெண்டு ரேக்லா ரேஸ் பட்டறை ரெண்டு கலரில். இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும் போல். இது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக டிசைனாக இருக்குது. பாருங்க ஒட்டகம் பாருங்க தோழர்களே, எப்படி வச்சுருக்காங்க. ரெண்டு ஒட்டகம் வந்துருக்குதுங்க. ஒட்டகம் கொட்டாயிடுதுங்க.
எங்கேருந்து வரீங்க? வணக்கங்க, எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்கண்ணா. இது வந்து நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் பரம்பரையாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. எங்கள் ஐயாவோட தொழில் நாங்கள் அப்படியே பரம்பரையாக செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
சரிங்க. சாரட் வண்டிங்களா?
ஆ, இது வந்து பொள்ளாச்சி வண்டிங்கண்ணா.
பொள்ளாச்சி வண்டிங்க.
இது வந்து தட்டா வண்டிங்கண்ணா.
தட்டா வண்டிங்களா?
ஆ, இந்த பெரிய காலத்து மெராசர் வீட்டிலாம் இருந்துச்சுன்னா ஆ, இது எப்போ இது ஓட்டிக்கலாம், முடிச்சுக்கலாங்க.
மெட்ராஸ்தாரர் வீட்டுலாம். சரிங்க.
அந்த மாதிரி எல்லா வாரத்துக்கு வரும். இன்னும் இந்த வண்டி உங்களுக்கு ஒரு ரூபா வருங்கண்ணா.
ஒரு லட்ச ரூபா.
ஆ, ஒரு லட்ச ரூபா வருங்கண்ணா அந்த வண்டி.
சரிங்க.
நம்ம என்ன பண்ண கேட்டாலும் கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
ஏன்னா எங்கள் ஐயாவோட தொழில் ஒரு ரூபா நம்ம பரம்பரையாக செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
அப்படிங்களா?
ஆ, கோயம்புத்தூர் வந்து நான் பத்து வயசுலேருந்து இதே வேலை தான் நம்மளுக்கு.
சரி சரிங்க.
நம்ம சொந்த ஊர் பிறந்த ஊர் Anthiyur, வளர்ந்தது பவானி, இருக்குது கோயம்புத்தூர்.
சூப்பருங்க.
அப்புறம் ஐயாவுக்கு பின்னாடி எப்படியே விடக்கூடாது.
தொழில் ஆயிடுச்சு.
நம்ம தொழில் நம்ம பட்டறையே வச்சுக்கிறோங்க. கற்பூரம்பாளையம், கோயம்புத்தூர்ல பட்டறை கற்பூரம்பாளையத்தில் வச்சுக்கிறோம். இது பெரிய மாட்டு வண்டிங்க.
இது வந்து மாட்டு வண்டிங்களா?
ஆ, இது பெரிய மாட்டு வண்டிங்க. அந்த காலத்துல எல்லாம் வச்சிருப்பாங்க பாருங்க, பெரிய மாட்டு வண்டிங்க. மெராஸ் ரூட்ல எல்லாம் வச்சிருப்பாங்க. மெயினே சவாரி வண்டியுமே கட்ட வண்டி தான் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஒரிஜினல் தேக்கு வண்டிங்க.
அப்படிங்களா? எவ்வளோ வருங்க அது?
இதெல்லாம் எடுத்தீங்கன்னா இன்னும் பத்து ரேட்டுக்கு வந்துலாம் கம்மியாக போச்சுங்க. முப்பது ரேட்டில் வந்து ஒரு ரூபாய்க்கு போகுதுங்க.
இது ஒரு ரூபா.
ஆ, இது ஒரு ரூபா வருங்கண்ணா. நாம ஒரு ரூபாய்க்கு கொடுக்கல, மீறி போனால் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கிடைச்சா போதும், தள்ளி விட்டுருவோம். நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா கிடைச்சா போதும், அதிகம் வேண்டாம் நம்மளுக்கு. அதிகம் லாபத்தையும் சம்பாதிக்கலாம். ஆண்ட முடித்து நல்லா இருக்கிறோம், போதும் நமக்கு, அது போதும்.
சரிங்க. இதுங்க இது சக்கரை மட்டும்
இது வந்து இது இது வந்து ஒரு நம்ம ஊர் டைப்பு சக்கரைங்க. இதுங்கண்ணா இது பொள்ளாச்சி டைப்புங்க.
அப்படிங்களா?
இது பொள்ளாச்சியில் வந்து மலையோரத்தில் ஓரலைங்க.
ஆமாம்.
மலையோரத்தில் போகும்போது இப்போ இந்த மாதிரி மலையோர சைடு வந்து இதெல்லாம் சின்னதாக கிடைக்கும் சக்கரை மிளகா. இது ஜதை தனியாக வந்து தனியாக வாங்கிக்குவாங்க.
சரி சரி.
பா மேல் பாடி போட்டுறத காலம் இருந்து இந்த சைடு வாங்குவாங்க. இவங்க வாங்கினா சக்கரை இது ஒரு இருபது ரூபாய்க்கு கேட்டாங்கன்னா ஒரு பாஞ்சு ரூபாய்க்குள்ளே போட்டால் வாங்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கி ஆ, இது வந்து பெரிய காட்டு வாடி.
இதுங்க பாருங்க, இது கொஞ்சம்
ஆமாம், இதில் பாஞ்சு போட்டு லெதர் போட்டு எல்லாமே போட்டுருவாங்க. இது காட்டுவாடி குதிரைங்க.
இது காட்வாடி குதிரைங்க.
ஆ, காட்டுவாடி குதிரை. இதை போட்டாங்கன்னா இது ஒரு எழுபது ரூபா சொன்னால் ஒரு அறுபது ரூபாய்க்கு தள்ளுவோம்னா.
அறுபது ரூபானா கொடுத்துடலாம்.
ஆனால் மெட்டீரியலே நமக்கு ஒரு ஐம்பது ரூபா போகுது, ஒரு பத்து ரூபா கூலி கிடைக்கும்.
அப்படிங்களா? இது என்ன மெட்டீரியலுங்க?
இது எல்லாமே வந்து நம்ம சட்டம் தாங்க. கீழே பூரா பாடி பூரா தேக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், பூரா வீல் பூரா மாதிரி பூரா வீல் தாங்க.
சரி சரி.
அந்த மாதிரி போட்டுறதுங்க. எல்லாமே சட்டத்தை வாங்கி வளைச்சி நம்ம இந்த மாதிரி வேலை செய்யணுங்க.
அப்படிங்களா?
ஆமாம், மூங்கல் மாதிரி வளைச்சுங்க. மூங்கில வளைச்சி நம்ம எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி நெருப்பில் காய வச்சு வளைச்சி வேலை செய்யணும்.
இதெல்லாம் மூங்கலுங்களா?
எல்லாம் மூங்கில், கெட்டி மூங்கலுங்க.
கெட்டி மூங்கல்.
கெட்டி மூங்கல் வளைக்கணும்.
பாருங்க.
நம்ம கட்டளை சட்டத்துக்கு அந்த காலத்தில் போடுறாங்களே, பெரியவங்களாம் படுக்கிறாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாங்க.
அந்த மாதிரி இதெல்லாம் படுக்கிறவங்களும் அந்த மாதிரி. இதெல்லாம் சொந்த வேலைங்க, சொந்தமாக செய்கிறது வேலை போகிறாங்க.
இந்த வண்டிங்க
சும்மா சிம்பிளாக பசங்களுக்கு முப்பது கால பசங்களுக்கு தகுந்த மாதிரி ரேஸ் ஓட்டுறாங்களே பசங்க.
ம் ஆமாம் ஆமாங்க.
முப்பது பசங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த நம்ம அந்த வண்டியை கொடுத்துருவோம். ஏன் அவங்க வந்து ஓட்டுறவங்க குதிரைக்கு ஓட்டுறவங்க ஓட்டிக்கலாங்க.
ம்
ரொம்ப சிறப்பான கோயில்.
சிறப்பான கோயில்.
குருநாதர் வந்து அதாவது வந்து நம்ம வனத்தை காக்கிறவர்.
வனத்தை காக்கிறவர்,
வனத்தையே காக்கிறவர் குருநாதர். அதனால இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு உண்டு.
சரிங்க.
இங்க வந்து நீ எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்க்க முடியாது.
எங்கேயுமே பார்க்க முடியாது.
எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுதான் தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் கூட்டது. ஏழு நாள் நோம்பி மாட்டு சந்தை எல்லாமே இங்கே தான். குதிரை, மாடு, ராஜஸ்தான், ஆந்திரா, கர்நாடகா எல்லா மாநிலத்திலிருந்து வருவாங்க.
அப்படிங்களா? சரி. இப்போ இந்த குதிரை சந்தை வந்து இதை விட்டால் வேற எங்கேயும் இல்லைங்களா தமிழ்நாட்டில்?
எங்கேயுமே கிடையாது.
எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இங்கே மட்டும் வருஷத்துல ஒரு நாள்
இங்கே தான் வெரைட்டியாக குதிரை எல்லா குதிரையும் பார்க்கலாம். எல்லா மாநிலத்து குதிரையும் இங்கே பார்க்கலாம்.
நீங்க கும்பிட்டு போடுங்க, கும்பிட்டு போடுங்க, மாட்டு கும்பிட்டு போடுங்க.
என்னன்னு சொல்லி சொல்லி.
வேட்டி அவுத்து விடுங்க.
என்னை பாரு,
வேட்டி அவுத்து கும்பிட்டு போடுங்க.
எத்தனைக்கு சொல்லு வேட்டியெல்லாம்
நான் எத்தனையும் சொல்லுவேன், கும்பிட்டு போடுங்க.
இல்லை எனக்கு
வீம்புக்கு தான் ஒரு மாடு வாங்கினேன், அது அது என்னமோ ஆகி போச்சு, அது வீம்புக்கே தான் வாங்கினேன்.
சரி சொல்லின்னு
கும்பிட்டு போடுங்க மேம், வாங்குங்கம்மா.
உங்களுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டேன், அதையும் சொல்லி போட்டேன்.
நீ எனக்கு வெறும் நூறு கொடுக்க வேண்டாம், போடுங்க கும்பிட்டு போடுங்க.
சொல்லுங்க.
போடுங்க, உங்க கணக்காகாது கையில கும்பிட்டு போடுங்கன்னு சொல்லுங்க, கும்பிட்டு போடுங்கன்னு சொல்றேன்ல, நான் சொல்றேன்ல, போடுங்க.
வியாபாரம் கொடுங்கம்மா.
மகாராஷ்டிரா கொண்டு போய் லட்ச ரூபா முதல்ல ஆகும்.
இருபத்தி நாலாயிரம் கட்டு. ஓ இதுக்கு பிடிக்க கூடாது, கம்முனு கட்டு.
ஓட்டுக்கோ கொடுங்க.
வைங்க வைங்க வைங்க.
நீங்க ஓட்டுக்கோ.
ஓ முதலே வாரம் ஏற்காட்டுக்குள்ள முதலே வாரங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, போங்க ஐயா.
வணக்கங்க.
இந்த க கண்ணு என்ன ரகங்கய்யா?
இது நாட்டுக்கண்ணுங்க, காங்கேய ரகங்க.
காங்கேயங்களா?
மயிலக்கண்ணுங்க.
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ வாங்கினீங்க?
இருபத்தி நாலுக்குங்க.
இருபத்தி நாலாயிரம்.
ஆமாங்க.
பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் பெருந்துறைங்க.
பெருந்துறையிலேருந்து வரீங்க.
இது இருக்கிறதுலையே தமிழ்நாட்டிலேயே பெரிய சந்தைங்க.
சரிங்க.
எல்லா மாவட்டத்துலேருந்து வருவாங்க.
சரிங்க.
ரெண்டாவது எல்லாருமே பெண்கள் குழந்தைங்க எல்லாருமே வந்து வந்து எல்லாம் பார்த்துட்டு மாடு கன்று குதிரை எல்லாம் பார்த்துட்டு தூரி இது மாதிரி விளையாட்டு இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம் சரிங்க. சரிங்க.
எல்லா கலை நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பாட்டு சாமி கும்பிட்டு கோழி சேவல் கடாய் எல்லாம் கும்பிட்டு வெட்டுறவங்க வெட்டுறாங்க.
சரிங்க. சரிங்க.
வெட்டி எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க.
சரிங்க.
வருஷம் வருஷம் நடக்குதுங்க.
ம். இது எதுக்காக வந்து வாங்கியிருக்கீங்க இந்த கன்று?
இது நாங்கள் ரேஸ் ஓட்டுறதுக்காகங்க.
ரேஸ் ஓட்டுறதுக்காக.
காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணு.
ஆமாங்க.
காரம் மேல் மேல்.
மேல் ஃபீமேலில் மேலு.
ஓகே.
சரிங்களா? முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறேங்க, முப்பது ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
முப்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
சரி.
வேணுங்க. அது காங்க இதில் மயிலக்கண்ணுங்க.
காங்கேயத்தில் இப்போ கொடுத்தீங்களா அந்த மாதிரி?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது எவ்வளோங்க வருது?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேங்க.
இருபத்தி ரெண்டு.
இருபது ரூபா வந்தால் கொடுத்துடலாமுங்க.
எத்தனை மாதங்க அது?
ஏனுங்க இது ஒரு பத்து மாதம் இருக்குங்க.
பத்து மாதம்.
ஆமாங்க.
சரிங்க. இது என்ன வாங்கிட்டு போனால் ரேஸுக்கு தான் ஓடுமா இல்லை எப்படி?
ஏனுங்க இது கொஞ்சம் ரேஸுக்கு பத்தாதுங்க.
ம்.
இது சும்மா வண்டி உழவுக்கு ஓகேங்க.
வண்டி உழவுக்கு ஓகே.
ஆமாம். அந்த காராம்பஸுக்குன்னு ரேஸுக்கு ஓகேங்க.
சரி. அது Race okay.
பவி கொண்டு போனங்கன்னு ரேஸுக்கு ஓகேங்க.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இது கொஞ்சம் தாடை கணமுங்க.
தாடகணமா?
ஆமாங்க.
ஆ, அப்படிங்களா?
தொப்புல இருக்கும். ஆமாங்க.
சரிங்க சரிங்க.
அதுக்கு இதுக்கு இது வித்தியாசம் வருங்க.
வித்தியாசம் இருக்குது.
ஏ ஏனுங்க அது ரேஸுக்கு உகந்த மாடுங்க.
இதுங்கய்யா? ஆ,
ஒன்றும் பல்லு இல்லைங்க. அந்த ரெண்டும் ஜோடிங்க. அந்த மயிலையும் சேவலையும் ஜோடிங்க.
இதுவும் அதுவும்
இந்த மயிலையும் அந்த சேவலையும் ஜோடிங்க.
இதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இதுவும் இதுவும்
ரெண்டும் ஒன்றும் பத்து சொல்கிறேனுங்க.
ஒன்று பத்து ரெண்டு ஜோடியோட.
ஆமாங்க.
சரிங்க. அதுங்கய்யா?
ஏனுங்க அது வந்து ரெண்டு வல்லுங்க. தலை தலையீத்து கண்ணு கெடாரி கண்ணு.
ம், கிடாரி கன்று.
கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரி, இந்த கன்றுங்களா?
ஆமாங்க
இந்த கன்று போட்டிருக்கேன். இப்போ தான் மொதல் ஈத்தங்களாம்.
ஆமாங்க.
எவ்வளோங்க அது வருது? அது எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேங்க.
எவ்வளோ லிட்ரு பால் பீஸுங்க?
ஏனுங்க நேரம் ரவுண்டு ஓடி வருங்க. ஏனுங்க இந்த ரெண்டும் பாருங்க வண்டி எவ்வளோ ஓட்டிக்குது.
இதுவும் இதுவும் ஃபீமேல்.
ஆமாம். ரெண்டு ஃபீமேல்.
ம், கிடாரி கன்றுங்களா?
ஆமாங்க. கெடாரி கன்று வண்டி எவ்வளோ ஓட்டிக்குங்க.
ம், வண்டி உழவும் ஓட்டிக்கலாம், இப்போ பாலும் பேசிக்கலாம்.
பாலும் பீச்சிக்கலாம். ஆமாம்.
ம் ம் ம்
நாளைக்கு வந்து கிராசிங் ஆகி பிரெக்னன்ட் ஆன பிற்பாடு பாலும் பீச்சு.
பாலும் பீச்சு.
ஆமாம், ஒன்று அஞ்சு சொல்கிறேனுங்க.
ஒன்று அஞ்சு ஜோடி.
ஆமாம், ஜோடி. ஆமாம்.
ரெண்டுமே வண்டி ஓட்டி இருக்குங்க.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க சரிங்க. இது இதுங்க
எனக்கு இந்த ரெண்டு எண்பது ரூபா சொல்கிறேனுங்க.
இதுவும் அந்த செவலைங்களாமா?
ஆமாங்க ஆமாங்க.
ம். ரெண்டு இது ரெண்டுமே கிடாரிங்களா எப்படிங்க?
இல்லைங்க, ரெண்டுமே மேல் காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணுங்க.
ரேஸ்க்கும் வந்து கண்ணு வருங்களே.
ரேஸுக்கா?
இல்லைங்க, மாடு வச்சு
மாடு இருக்குங்க. இது வந்து
இது பாருங்க, எட்டரை மாதம் செனை. கறவைக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் மூணு லிட்டர் கறவை வரும்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
எத்தனை ஈத்துங்க? எத்தனை பல்லு?
இது நாலா நீத்துங்க. பல்லு வந்துருச்சு.
பல்லு வந்துருச்சு.
ஆமாம். அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேனுங்க.
அறுபத்தி ரெண்டு ரூபா. ஒரு அறுபது ரூபானா முடிச்சிடலாமா?
ஆமாங்க.
சரிங்க.
அது பாருங்க, மூணா நீத்து.
இதுங்களா மூணாவதுங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இது என்ன ரகங்க?
கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதுவும் காங்கேயம் தானுங்க. காங்கேயத்தில் மயில மாடு.
மயில மாடு.
எழுபத்தேழு ரூபா சொல்கிறேனுங்க.
நல்லா காரசாரமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க சும்மா சொல்லிட்டு போறாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா?
எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா? பசங்க சொன்னா சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமில்ல. நான் எதுவும் தப்பு நான் ஆயிரம் ரெண்டாயிரம் சிந்தி எல்லாம் கேட்கல. ஆளி முடி பணம்.
ஆனா ஆளி மீறி ஆனா தலைவர் தலைவர் கட்டா தலைவர் தப்படுறதுக்காக எதோட என்ன தட்ட கம்மியா கொடு. அதுக்கு மேல இது வலு முறி தலைவர்
எட்டாகாது இருநூறு கம்மி. போங்க. எட்டாகாது.
வலு முறி அதுக்கு மேல குறைக்க மாட்டேன்.
எட்டா எனக்கு எட்டாகாது. எழுநூறு வித்தியாசம் இல்ல. ஒரே நிமிஷம். எழுநூறு ஏவரத்துல ஏவரத்துங்களா? இல்ல ஒரே நிமிஷம். தல எழுநூறு ஏவரத்துல ஏவரத்துங்களா?
எழுநூறு இல்லண்ணா.
ஆமா, நான் எவ்வளவு சொல்றேன்? எட்டாகாது இருநூறு கம்மி.
என்ன என்ன ரகங்கண்ணா அது? காங்கேயம் குட்டிங்களா? காலு குட்டை. அதான் காலு குட்டையா இருக்குதா? காங்கேயம் குட்டை பாருங்க, காலு குட்டையா இருக்கு. இது வேலை முடிச்சாச்சாண்ணா? அது
ஆனா உனக்கு வேணுது ஆயிரத்தி பணத்துக்கு கீழே தர மாட்டேன்.
வேலை பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆனா உனக்கு சந்தோஷமா தரேன்.
சந்தோஷம் முதல்ல பேர் காட்டு.
கையெடுத்து முறை பெரிய வித்தியாசம் உனக்கு வேண்டியதான் தரேன்.
பெரிய வித்தியாசம் இல்ல.
ஒரு இரநூறு ரூபா.
பெரிய வித்தியாசம் இல்ல.
இரநூறு ரூபாய்
அந்த இருநூறு வேண்டாம், நூறு கம்மி. எனக்கு எட்டாகாது, நூறு கம்மி.
அதுதான் வலு முறி கேக்குறது இல்லையா?
நூறு ரூபாய் அளவுக்கு நூறு கம்மி.
நூறு ரூபாய் பக்கம் நான்லாம் பஞ்சத்துக்கு
நான் அவ்வளவுதான் கொடுப்பேன்.
எவ்வளோக்குண்ணா கொடுத்துருக்குது?
அதுங்களா? அதே சொல்லியிருக்குங்க.
சொல்லியிருக்கு.
நாற்பது ரூபாய்க்கு மேலே. நாற்பத்தி ஓராயிரம் ஆகுது.
நாற்பத்தி ஓராயிரம். வேலை முடிஞ்சிருச்சுங்களா? முடிஞ்சது.
வேலை நாற்பத்தி ஓராயிரம் கொடுத்துருக்குங்க.
நாற்பத்தி ஓராயிரம். அது என்ன கிடாரிங்களா?
அது காயத்தில் குட்டுரகம்.
குட்டுரகம்.
குட்டுரகம். அது கொஞ்சம் ரேர் பீரியடு.
அப்படிங்களா?
நல்ல வேலையாக தான் முறை கேட்கிங்க.
சரிங்க.
அவர் நம்ம ஃப்ரெண்டு தெரிஞ்சவருக்கு வேண்டி கொடுத்துருக்கு.
அதனால கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க, அவர் தெரிஞ்சவருக்கு வேண்டி கொடுத்துருக்குங்க.
ஐயா, இது என்ன ரகங்க அது?
காங்கேயத்துல காரிக்கண்ணு.
காரி கண்ணு. காராம்பசு கண்ணு. ஆ, காராம்பசு கண்ணுல காளை கண்ணுங்களா? அது காளை கண்ணு. ம்.
அதை கட்டிட்டு வந்துருங்க. அதை கட்டிட்டு வந்துருங்க ஒரு வித்துக்கிட்டு.
ஏதெல்லாம் விலை சொல்ல கேட்க மாட்டேங்கிறேன். விலை கேளு அப்படின்னா அப்படி இல்லை, விலை சொன்னா கேட்கணும்ல.
அது தப்பா போயிடும்.
அநியாயத்துக்கு விலை சொன்னா அப்புறம் நான்
அவரு உண்டான விலை சொல்றாரு, நம்மளுக்கு பத்தாது.
அது ரைட்டுங்க.
என்ன விலை சொன்னீங்க?
அது இருபத்தொம்பது ரூபா சொன்னோம்னா.
இருபத்தொம்பது ரூபா. ம் இருபத்தொம்பது ரூபா சொல்லியிருக்காரு.
நாங்கள் எடப்பாடி தேவலன்னு வரோம்னா.
தேவூர்லேருந்து வரீங்களா? இப்போ இங்கே இருக்கிற ரகம்லாம் என்ன என்ன?
நாற்பது நாற்பதுக்கு மேலே கொண்டு
நாற்பதுக்கு மேலே கொண்டு வந்திருக்கீங்க.
சரி சரி. எல்லா ரகமும் வந்துருக்குதுங்க.
எல்லா ரகமும் வந்திருக்கு.
இது கண்ணு மாடு.
இது என்ன கண்ணு மாடுங்களா?
கண்ணு மாடு. இது காயத்தில் குற்றாயணம்.
அது வந்து காயத்தில் குட்டுற குட்டை ரகம். இதுங்க இதுங்க
இது காயத்தில் இது காரிக்காலைங்க.
காரிக்காலை.
காரிக்காலை.
காரிக்காலை காங்கேயத்தில் பாருங்க.
ம் காரிக்காலைங்க.
காரிக்காலை. இது எவ்வளோங்க வருது?
இது நாற்பது ரூபா சொல்லுங்க.
நாற்பது ரூபா.
கண்ணு மாடுங்க.
கண்ணு மாடு.
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா. கண்ணு போட்டுருச்சுங்களா? இல்லை காலக்கண்ணுங்களா?
கண்ணு அதை காலக்கண்ணு.
கண்ணோட சேர்த்து.
இந்த காலக்கண்ணு.
இதோட ஆ கண்ணோட. ம் நல்ல குணம்.
நல்ல குணம்.
ம் இதுங்க?
இது வந்து ரெண்டு பல்லுங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் விலை சொல்கிறோம்.
எண்பது ரூபா. ம்
எண்பது ரூபா. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு.
ஃபஸ்ட் குவாலிட்டி. என்ன ரகம்?
இது காங்கியத்தில் செவலை.
செவலை காங்கேயம்.
ம் பிள்ளை மாடு.
பிள்ளை மாடுங்களா? இது பாருங்க, காங்கேயத்தில் மயிலையாமா, எட்டு மாதம் சனை. எவ்வளோங்க?
இது எண்பத்தஞ்சாயிரம் சொல்லுது.
எண்பத்தஞ்சாயிரம். எத்தனை கண்ணுங்க போட்டிருக்குது?
இது வந்து இப்போ மூணாவது கண்ணுங்க.
மூணாவது கண்ணுங்களா?
ம் ஜோடி.
இது எவ்வளோங்க வருது?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா வண்டிக்கு ஆகும்.
ஆமாம், வண்டிக்கு.
ம் இப்போ தேவர் வந்தால் உங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த மாடெல்லாம் வாங்கிக்கலாமா?
காங்கி மாடு வாங்கிக்கலாம்.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
காலக்கண்ணு பொட்டக்கண்ணு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
அப்படிங்களா? அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Double nine double four nine three seven three five eight.
ம் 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 உங்கள் பேருங்க?
மாடு எனி டைம் இருக்குது. தங்கராசு பேர்.
சரிங்க.
மாடு வந்து எனி டைம் நம்மகிட்ட இருக்குது. நாட்டு மாடு எனி டைம்.
பால் மாடு, கறவை மாடுலாம் வாங்கிக்கலாம்.
ஆ நாட்டு மாடு.
இது இல்லை அந்த மாதிரி.
அதாவது காங்கேயத்திலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து குட்டுறாங்க.
ம்
இது வந்து நூற்றில் ரெண்டு மாடு மூணு மாடு தான் கிடைக்குங்க.
அப்படிங்களா?
எல்லா மாடுமும் இப்படி வந்து அமையாதுல்ல.
அப்படிங்களா? அதான் அதான்.
ஆமாங்க.
ம்
அதுக்கு தான் இந்த அமௌண்ட்டு கொஞ்சம் ரேருனாலும் கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்லுவோம்.
இதுவும் கறவை பால் பேசுறதுன்னா அவ்வளோதான் வரும்.
கறவை ரெண்டு படி ஒன்றரை படி தான் வருங்க. ரெண்டு படி கம்பல்சரி வரும், அவ்வளோதாங்க.
ம் ம்
இது வந்து ஒரு ஷோ டைப் மாரி ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாரி ஃபேன்சி ஐட்டம் பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஷோ டைப் மாதிரி. ம் ம் அதான் அதாங்க.
கொஞ்சம் பார்க்கறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் மாடு கொஞ்சம் பெரிய தீவனம் அதிகமாக எடுக்காது, அளவான தீவனம் எடுத்துக்கங்க.
அப்படிங்களா? ஆ ஆ ஆறு பல் போடுது.
ம் ம் வண்டிக்கு வண்டி இருக்குது ஆறு பல்லு.
ம் ம்
ஆறு பல்லுங்க. இது பொள்ளாச்சியில் ரேஸில் ஓடின மாடு தாங்க.
அப்படிங்களா? ஆ ம் ம் எவ்வளோங்க வருது?
ஆமாங்க, ஃப்ரெண்டு கொடு கொடுத்தாரு, அதனால் வாங்கியிருக்குது. இதுங்களா எழுபதாயிரம் சொல்லுது.
எழுபதா? ம் ம் இதுங்களா?
ம் எழுபது. இந்த கடையை நம்மளுக்கு தாங்க. நல்ல பிள்ளை மாடு, செவலை கடையேறி.
ம் செவலக்கடேரி.
இது முப்பத்தாயிரம் விலை சொல்கிறோம்.
ஆ இல்லை, எத்தனை மாதங்க?
ம் இது வந்து இது கன்றுக்குட்டிங்க. இது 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 என்ன எட்டு ஒம்பது மாதம் கன்று, அவ்வளோதான்.
கன்றுக்குட்டி தான். எட்டு ஒம்பது மாதம் தான் இருக்கும். ம் குட்டை தான்.
தாங்க. ஆ இது வந்து ஃபேன்சி ஐட்டம். இது வந்து ரெண்டு பல்லு குட்டைங்க.
ம்
இது வந்து வெச்சூர் வெச்சூர் குட்டையும்பாங்க.
வெச்சூர் குட்டை.
அது வந்து காங்கேயம் குட்டை. இது தஞ்சாவூர் குட்டைக்கு சேருங்க.
ம் இது வந்து
கன்று போட்ட மாடுங்க.
இது கன்று போட்ட மாடுங்களா?
ஆமாங்க, ஒரு ஈத்து போட்ட மாடுங்க, ரெண்டு பல்லு.
ஆ அப்படியா?
ஆமாங்க.
கண்ணுக்குட்டி மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்க, ரெண்டரை அடி தான் வருங்க.
குட்டார அப்படியா?
இது நல்லா இது நல்லா.
இது என்ன ரேட்டுங்க வருது?
இது இருபத்தி ஆயிரம் சொல்லுதுங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொல்லுது. எவ்வளோ பால் பீசும்?
இது ஒரு படி இவ்வளோ தான் வருங்க. ஒரு அரை லிட்டர் இவ்வளோ தான் வருங்க. பால் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அதை விட இது நல்லா குணம் அதிகது.
குணம் அதிகம்.
நல்லா மடி எதுவுமே பண்ணாது.
அப்படிங்களா?
அங்கே பாருங்க, எந்த இதுவும் இல்லை.
நாட்டு மாடு தான்.
ஆமாம், இது கண்ணு போட்ட மாடு.
வணக்கம். erode மாவட்டம் Anthiyur Gurunadhasamy கோயில் மிகப்பெரிய உலகிலேயே பெரிய பாரம்பரிய திருவிழா என சொல்லலாம். பசுமை வாய்ந்த இந்த உலகில் பசுமாடுகள் இங்கு நிறைந்து விற்கப்படும், வாங்கப்படும். பசு என்றாலே பசுமைக்கு முதன்மையானது. அந்த பசுமைங்கிற வார்த்தையில சுமை எடுத்துட்டா பசு, பசு எடுத்துக்கிட்டா சுமை. பசு இல்லாம ஒரு வாழ்க்கை வாழணும்னா அது சுமையானது. இப்பேற்பட்ட பாரம்பரிய திருவிழா என்றால் இலேயே இதுதான் முதன்மையான மாட்டு திருவிழா. மாட்டுச் சந்தை மற்றும் மக்கள் கூட்டம் அலை கடலென திரண்ட ஒரு விழா என்றால் Anthiyur Gurunadhasamy கோயில் திருவிழா. இது எங்கள் குலதெய்வத்துக்கு நிகரானது. இங்கு நாங்கள் ஆண்டுதோறும் மாடுகள் வாங்க விற்க வருவது உண்டு.
மாட்டு வாங்குறதுக்காக பாருங்க பிடிச்சி பார்க்குறாரு.
சோடி இருக்குது. செங்கோடன்ட்டு இருபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கினதா?
அட பத்து ரூபாய்க்கு கூட வாங்கல. அதை பற்றி என்ன வேண்டாம். ஏன்டா மாப்பிள்ள?
அது அது அந்த அன்னைக்கு நிதானம்.
அப்பன்ட்ட போய் நான் என்ன பேசுறது? அப்பன் சொன்னா
அப்பனும் மகனும் பேசுறது நல்லா
இருக்கு. அப்பனுக்கு மகனுக்கு பஞ்சாயத்து. அப்ப நான் கொண்டு வரேன். ஏன் நான் எங்க வீட்டுக்கு கொண்டு வரேன்.
அட இல்ல, நானும் வாங்கினு தானே தயாரிச்சுட்டு வந்து என்ன மாட்டீங்கன்னா ஓட்டுது. அதை மட்டும் சொல்லு.
நாங்களே தயாரிச்சு
அது இருக்கிற நீ அதை வேணாம் பாரு. நீ வா, எதையும் வேணாம் பாரு. ஆ, எதையும் வேணாம் பாத்துக்கிறீங்க. வா, நான் எதையும் பார்க்க மாட்டேன். அவங்க டீம்
மகனுக்கு
சொல்லி கூட பார்க்காத வாங்கிட்டு
ஆமா, பார்க்க மாட்டேன்.
நீங்களே சொல்லி கொடுங்க. அவனுக்கே கொண்டு விட்டுலாம்.
வேண்டாம்.
மாமா முதல்ல முதல்ல வாரா முதல்ல வாரா
புடிச்சுக்குவேன். முதல்ல
மாமா வெய் அப்பா அப்பா மகனுக்கு லாபம் இல்லாத வேண்டாம்.
அட மகனுக்கு அட இல்ல இல்ல, அவர் வந்துடா நீ வேணா வந்து முப்பத்தாயிரம் ரூபாய் உனக்கு வந்து இப்படி சொன்ன முப்பத்தாயிரம் கொண்டு போடா அப்படின்னு.
அப்ப நான் அவளை கொண்டு என்னங்க ஜெயிக்கிட்டேன்.
மகனே நானும் எடுத்துக்கிறேன்.
விக்கிறதுக்கு பத்தாது.
ஏனுங்கப்பா முதல்ல வாரம் இன்னைக்கு உங்ககிட்ட என்ன கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் நான் கேட்கல. யாரோ ஏட்டு போனாங்க. எனக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? மகனுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? நீ எனக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? மகனுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
சொல்லு சொல்லுமா சொல்லு சொல்லு நீ சொல்லி நோட்டா வேண்டிய அட நோட்டா வேண்டியதுல போ கொண்டு போ.
அப்பா எனக்கு கொடுக்கணுங்கப்பா.
நான் கொடுக்கறேன். நான் முப்பத்தாயிரம் ரூபாய் அவங்க கேட்டது கொடுத்துட்டு போறேன்.
நீங்க என்ன கணக்கு மாப்பிள்ளை
நான் பிரகாசம் நீ கேட்டு வா, நீ கேட்டு காசு
ஓட்டுறதுக்கு எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. மகனுக்கு அடுத்த நாற்பதாயிரத்து கூட கேட்டு போறேன். மகனுக்கு ஒரு வியாபாரம் கொடுக்கணுமா கொடுக்கறதா? மகனுக்கு ஒரு வியாபாரம்
கொடுக்கறதாங்கிற மாதிரி சொல்லு.
எதுவும் பேசக்கூடாது. கையில சொல்லுங்க. நீங்க பணம் கொடுங்க. முப்பத்தி நாலாயிரம் எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும். நான் அவ்வளவுதான் கொடுப்பேன், நான் அவ்வளவுதான் கொடுப்பேன், நான் அவ்வளவுதான் கொடுப்பேன்.
முப்பத்தி நாலாயிரம், முப்பத்தி நாலாயிரம்.
டேய் மகனே,
ஓ கம்முன்னு.
நான் அவ்வளவுதான் கொடுப்பேன், நான் அவ்வளவுதான் கொடுப்பேன்.
உனக்கோசம் டேய் என்ன டேய்.
பார்த்தீங்களா தோழர்களே, அவர் வியாபாரம் எப்படி முடியுதுன்னு சொல்லிட்டு. இந்த கன்று தான் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் முடிஞ்சிருக்கு. எப்படி
இங்கே இந்த அந்தூர் அஞ்சு ஊர் ஜாத்திரை இது, அஞ்சு ஊர் இது நல்லா இருக்குங்க ஜாத்திரை. எல்லாம் பெரிய மாடு இருக்குங்க, எல்லாம் நல்லா இங்கே ஏதோ பெரிய ஜாத்திரை இது. எங்கள் எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பிடிச்சி நான் கர்நாடகத்துலேருந்து வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
பாருங்க தோழர், இங்கே தான் வந்து எல்லாமே மாடுகள், பெரிய பெரிய மாடுகள்லாம் இருக்குது. எல்லாமே காளை தான் இல்லைங்களா?
எல்லாமே காளை.
எல்லாம் என்ன ரகங்கண்ணா? காங்கேயம்.
எல்லாம் காங்கேயம் காளை.
காங்கேயம் காங்கேயம் காளை எல்லாமே.
ஆமாம். சரி. நம்மகிட்ட இருபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரலும் மாடு.
ரெண்டு லட்ச ரூபா வரலும் இருக்கு. ரெண்டு லட்ச ரூபா மாடு எதுங்கண்ணா?
இந்த அந்த ஜோடி ரெண்டு ரெண்டு லட்சம் சொல்லுங்க.
இதுங்களா? இதுவும் அதுங்களா படுத்துட்டு இருக்குது? இந்த செவலை எவ்வளோங்கண்ணா வருது?
அந்த செவலையும் மயிலையும் ஜோடிங்கண்ணா.
இதுவும் மயிலுங்களா?
ஆமாங்க.
இது அதுங்களா?
அதுங்க.
இது ரெண்டும்?
ஆமாங்க.
எவ்வளோங்கண்ணா?
அந்த ரெண்டு ஒன்று எழுபது சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று எழுபதுங்க. ம். நம்ம ஃபார்ம் எங்கங்கண்ணா இருக்கு?
அத்தானிங்கண்ணா.
அத்தானிங்களா? உங்கள் கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
Eight six seven five seven five nine zero nine ஒன்னுங்க.
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாமா?
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
பாருங்க, இங்கே ஒரு வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
இந்த கலர் வெள்ளை கலர் வந்துடும். ஆமா, எல்லாம் முடி விழுந்துரும்.
பாருங்க தோழர்களே, ஜெர்சி மாடுகள், நாட்டு மாடுகள் தான் வந்துட்டு இருந்துச்சு குருநாத சுவாமி கோயிலுக்கு. ஜெர்சி மாடுகளும் வந்துருச்சு பாருங்க. அப்படியே
Gurunadhasamy கோயில் மாட்டு சந்தைங்க.
சரிங்க.
இது வருஷத்தில் ஒரு தடவை சிறப்பாக நடக்கிறது. மூன்று நாள் வந்து இப்போ ஐந்து நாள் பண்ணிட்டாங்க. இப்போ மாடெல்லாம் வந்துருச்சு. நாளையிலேருந்து புதன்கிழமையிலேருந்து பெரிய விழா நடக்க போகுது. மாடுகள் குதிரைகள்லாம் நிறையா வந்திருக்குது, தூரியெல்லாம் வந்திருக்குதுங்க. அதனால் மக்களெல்லாம் நிறையா வர போகிறாங்க. வந்து கடைகண்ணியெல்லாம் நிறையா வந்திருக்குது. வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு விழாவெல்லாம் கண்டுட்டு போக முடியும்.
தோழர்களே, இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Gurunadhasamy கோவில் திருவிழாவில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, என்னைக்கு நீங்கள் இந்த கோயில் திருவிழாவுக்கு வருவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.